Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னா பொதுவா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
அதாவது எல்லாரும் முன்னாடியே போனால் எப்படி, ஒரு 2 பேர் பின்னாடி போனால் தானே பேலன்ஸ் ஆகும். வக்ரம் அப்படின்னா ரெட்ராக்ரஷன் அப்படின்னு பேர். இப்போ உழைப்பு மேன்மை, உழைப்பு மேன்மை, தன்னுடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய அளவுக்கு விடாமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியது தான் இந்த வக்ரம். மேஷராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான விஷயங்கள், ஹாப்பியான விஷயங்கள்ங்கிறது ஏற்படாததுக்கு ஒரு பெரிய காரணம். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால ரொம்பவும் பரபரப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். இப்போ இன்னொரு 4.5 மாதத்துக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கோ நம்மகிட்ட எக்ஸ்ட்ராவாக ஒரு பேமெண்ட்டு கேஷ் இருந்தால் தானே போவோம். அதற்குண்டான அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். இதுதான் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபியூஸ் போன பல்பு மாதிரி, காற்று போன பலூன் மாதிரி டோட்டலாக சுருண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாகவே இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறது வந்து இவங்களுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசிக்கு, இன்னும் லிட்ரலாக சொன்னால் 2 காதலையும் பஞ்சு வச்சுக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு இந்த ட்ராவல் ஸ்மூத்தாக இருக்கும். இல்லைன்னா நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உக்காந்தா குத்தம், உக்காரலன்னாலும் குத்தம். பைரவர் வழிபாடு அஷ்டமி திதிகளில் குறிப்பாக.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சனி வக்ர பெயர்ச்சி சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Vel Shankar சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா எல்லா பெயர்ச்சிகளும் முடிஞ்சிருச்சு. Sani Peyarchi, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் ஒரே பெயர்ச்சிகளுக்கான வருஷம். அது எல்லாம் முடிஞ்சு அப்பாடா அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க போகும்போது மறுபடியும் சனி வக்ர பெயர்ச்சின்னு ஒண்ணு சொல்றீங்க. இது என்னது சார்? சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னா பொதுவா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
அதாவது எல்லாரும் முன்னாடியே போனால் எப்படி, ஒரு 2 பேர் பின்னாடி போனால் தானே பேலன்ஸ் ஆகும். வக்ரம் அப்படின்னா ரெட்ராக்ரஷன் அப்படின்னு பேர். ரெட்ரோ அப்படின்லாம் இப்போ இந்த retro bar, retro cafe, retro design எல்லாம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா அது பழைய டிசைன் மாதிரி இருக்கும், பின்னோக்கி போவது, அதுதான் அந்த ரெட்ராக்ரஷன் அப்படின்னு சொல்கிறது. வக்ரம் அப்படின்னா என்னென்னா, ஒரு கிரகம் தனது இயல்புக்கு மாறிய நிலை, இயல்புக்கு முரண்பட்ட நிலை. இப்போது சூரியன் சனி என்ற கிரகத்துக்கு 5ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த வக்ரம் ஜோதிட ரீதியாக தொடங்கும். சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது இந்த வக்ரம்ங்கிறது முடியும். இப்போது மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. கடகத்துக்கு சூரியன் வரும் பொழுது இந்த வக்ரம் அப்படிங்கிறது தொடங்குது. விருச்சிகத்துக்கு வரும் பொழுது இந்த வக்ரம்ங்கிறது முடியுது. கிரகங்கள் வந்து இப்போது ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4.5 மாதம் இந்த சனி வந்து வக்ரம். எல்லா வருடமுமே இது நடக்கும். அதாவது நாங்கள் சூரிய குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டோம், நாங்கள் தனியாக இருப்போம் அப்படின்னு செயல்படுவது தான் இந்த வக்ரம்ங்கிறது. ஒரு சனிங்கிற கிரகம் பொதுவாகவே ரொம்ப ஸ்லோ, மந்தன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடியது. காரகத்துவம் ஆயுள் காரகம். இது வந்து மேஷலுக்கு காலபுருஷனுடைய தொடக்கத்துக்கு 10, 11 வீடுகளுக்கு அதிபதியாக வருது. 10ங்கிறது தொழில், 11ங்கிறது லாபம். ஸோ கர்ம காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சாட்டான்கிற பிளானட்டு ஆயுள் காரகனாகவும் வருது. அப்போது மெதுவாக கொடுப்பது, மெதுவாக பறிப்பது. இப்போ ஒரு ஆயுள்ங்கிறது ஒரு மனிதனுக்கு டக்குன்னு கொடுத்துட்டு டக்குன்னு எடுத்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி ஸ்லோ பிளானட். இந்த சாட்டர்ன் வந்து ஸ்பீடு, ஃபுல் ஸ்பீடு பிடிச்சா என்ன ஆகும்? அதுதான் இந்த வக்கரகாலம். சனிங்கிறது பொதுவாக கசப்பு. கசப்புக்கு ஒரு கசப்பு வந்தால் அது எப்படி இனிப்பாக மாறும்? சனிங்கிறது நெகட்டிவ். இந்த நெகட்டிவ்க்கு முன்னாடி இன்னொரு நெகட்டிவ் போட்டால் எப்படி பாசிட்டிவாக மாறும்? காரகத்துவம் உங்களுக்கு கர்மா, கர்மான தொழில், தொழில்னா வேலை, வேலை வேலை வேலைன்னே ஒரு மனிதன் இயங்கினால் எப்படி இந்த ஒர்க்கஹாலிக், ஒர்க் அடிக்ட் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஓயாமல் வேலை செய்து கொண்டே இருப்பது. பார்த்தா அவர் ஒரு உயர் பதவியில் சீஃப் டாக்டராக இருப்பார் அந்த ஹாஸ்பிட்டலில். கடைநிலையில் வந்து ஒரு கிளீனிங் ஸ்டாஃப் வரலன்னா அவரே க்ளீன் பண்ணுவார், அவரே ஃபார்மசிஸ்டாக பண்ணுவார், அவரே பேண்டேஜ் போடுவார், ஒரு நர்ஸோடைய வேலையை அவரே செய்வார். எல்லா வேலைகளையும் தனது மேல் ஓயாமல் எடுத்துக்கொள்வது, ஓவர்லோடு செய்து கொள்வது. 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு நபர் 15 மணி நேரம், 16 மணி நேரம் வேலை செஞ்சால் என்ன ஆகும்? குடும்பத்தில் அவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. இவர் நீங்கள் நார்மலாகவே இவர் வந்து வேலை வேலைன்னு தான் சார் இருக்கிறாரு, இன்னும் ஓவர் வேலையா, எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரா அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறது. இப்போது உழைப்பு மேன்மை, உழைப்பு மேன்மை, தன்னுடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய அளவுக்கு விடாமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியது தான் இந்த வக்ரம். நிறைய பேருக்கு இந்த வக்ரங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் கெட்ட பலன்களை சனி பகவான் கொடுத்தாரோ அவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட் பலனை கொடுப்பதற்கு இப்போ தயாராக இருக்கிறார்.
ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திலும் வக்கரகதி அடைய போகிறார். திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் முதல்ல உத்திரட்டாதி, அப்புறம் பூரட்டாதிக்கு கீழே இறங்கி வரார். இதுதான் இதனுடைய சாநித்தியம். திருக்கணிதம் பிரகாரம் வந்து சனி பயிற்சி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, சாஃப்ட்வேர் எந்த சாஃப்ட்வேரில் வேணாலும் போட்டு பாருங்க, சனி பகவான் மீனத்தில் தான் வரும்.
சார், இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்ப கிரகங்கள் சார்ந்து ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
அதில் என்ன ஒரு பெரிய குட் நியூஸ் என்னன்னா, கோச்சார சனி மேல் ராகு கேது கோச்சாரத்தில் பயணிக்கலை. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்போது கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசிக்கு வரும் பொழுது இங்கு வக்கர சனி உக்கிரமாக செவ்வாயை பார்க்கும். அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் பலன் மாறும். நான் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும் பொழுது அதை விவரமாக சொல்கிறேன். இது ஒன்றை தவிர, அதாவது அந்த சனிங்கிற கிரகமோ செவ்வாய்ங்கிற கிரகமோ ஜென்ம சத்ரு, இவர் ஒரு டான், அவர் ஒரு டான், ரெண்டு டான் நேருக்கு நேர் ஆப்போசிட், சமசப்தமாக நீயா நானான்னு பார்க்கக்கூடிய ஒரு எஃபெக்ட் வரும். அப்புறம் செவ்வாய் வந்து மேஷத்துக்கு 7ஆம் வீடு நிவர்த்தி ஸ்தானத்துக்கு போனதுக்கப்புறம் பலன் மாறும். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது விவரமாக பார்ப்போம்.
கண்டிப்பா சார். சார், நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அது நம்ம நேயர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய ibc bakthi நேயர்கள் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் என்ன ரொம்ப ட்ரெண்டிங்கான விஷயம்னா, நம்ம போட்ட அந்த ஹெட்லைன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அடி வாங்கியே மரத்து போன கடகம், இதெல்லாம் அப்படியே கலர் ஜெராக்ஸே எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 வீடியோவையே வேறு சேனல்ஸு வேறு ஆளுங்கள்லாம் அதை யூஸ் பண்ணினாங்க. அந்த அளவுக்கு அது ட்ரெண்டிங் ஆச்சு.
கண்டிப்பா சார். சார், இப்போ என்ன அப்படின்னா, இந்த சனி வக்ர பெயர்ச்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல உங்க கவனமா இருக்கணும் சார்?
இப்போ மேஷராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான விஷயங்கள், ஹாப்பியான விஷயங்கள்ங்கிறது ஏற்படாததுக்கு ஒரு பெரிய காரணம், இதுக்கு முன்னாடி 12ஆம் இடத்துல அவங்களுக்கு ராகு பகவான் அமர்ந்திருந்தார். இப்போ ராகு வந்து இவங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு Ezharai Sani ஆரம்பிச்சிருச்சா சார் அப்படின்னு நிறைய மேஷராசிக்காரர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இதே நேரத்தில் பார்த்தோம்னா இவங்களுக்கு இவங்களோட ராசியாதிபதி செவ்வாய் அப்படிங்கிறவர் இவங்களுக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் நீசம், நீசம்னா டெபிலிட்டேட்டட், பலம் இழந்து பதவி இழந்து நிறைய வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் தோல்வி, நம்ம எங்கெங்கெல்லாம் போய் நம்மளுடைய ஒரு வெற்றியை சூடணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம போக முடியாமல், பேமெண்ட்டுங்கிறது எதுவுமே வராமல் நிறைய பிரச்சனைகளில் மேஷராசிக்காரர்கள் முடங்கி போயிட்டாங்க. டோட்டலாகவே வந்து ஒரு இடத்துல கொலாப்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் முயற்சியே பண்ணாத அளவுக்கு மைனஸில் போயிட்டாங்க.
இவங்களுக்கு இப்போது இந்த சாட்டான் அண்டர் ரெட்ராகரஷன், அதான் இந்த சனி வக்கரம்ங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். அதாவது நம்மை நோக்கி வரக்கூடிய ஒரு வில்லன் நமக்கு ஆப்போசிட்டாக போனால் எப்படி இருக்கும், போங்க பிரதர் அந்த பக்கம் போங்கன்னு சொல்வதை போல் இந்த சாட்டான்கிறவர் வந்து என்னென்னா கர்ம காரகன். இப்போ மேஷத்துக்கு அவர் தான் கர்மம், அவர் தான் லாபம். அப்போ இது அவங்களுக்கு ஒரு ஆப்போசிட் கர்மா, ஆப்போசிட் நெகட்டிவ் கர்மா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால ரொம்பவும் பரபரப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். இப்போ இன்னொரு 4.5 மாதத்துக்கு லிட்ரலாக சொன்னால் எங்களுக்கு Ezharai Sani இல்லை அப்படின்னு இவர்கள் நினைத்து கொள்ளலாம். இப்போ நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், தூக்கமின்மை, காலில் அடி, கடன், நோய், நிறைய பிரச்சனைகள், லீகல் இல்லீகல்லாம் நிறைய பேருக்கு போயிட்டுருக்கு. இது எல்லா விஷயத்திலும் இவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல அட்வொகேட்டை பிடிச்சி அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் கிளியர் ஆகிறது மூலமாக எனிமியே வந்து இவங்கள்ட்ட ஒரு மியூச்சுவலாக ஒரு கன்சென்ட் வந்து பேசி முடிக்கிற மாதிரி அனுகூலமாக ரொம்பவும் பரபரப்பாக ரொம்பவும் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். குறிப்பாக அதுவும் வெளிநாட்டில் போய் எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆகணும், அங்கே போய் நான் வேலை பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்படும். பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் வரும்பொழுது இவர்களுக்கு அந்த நட்சத்திராதிபதி குரு அப்படிங்கிறவர் இவங்களுடைய சொந்த வீடான 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்போ எப்படி எடுக்கணும்னா 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்க்கிறார், அதே 9ஆம் வீட்டை குருவும் பார்க்கிறார். அப்போது 10, 9 அதிபதிகள் ஒன்றாக பார்க்கும் பொழுது இதுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு பேர். இது ஒரு ராஜயோகம். நிறைய பேருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குற மாதிரி பாக்கியம் அபிவிருத்தி ஆகிறது. இப்போ பாக்கியம்னா என்ன? ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு கோயிலில் போய் ஒரு பெரிய யாகங்கள் பண்ணுறது, இதெல்லாம் தான் ஒரு பாக்கியம்னு சொல்கிறது. இதெல்லாம் நம்ம கடன் வாங்கி பண்ண மாட்டோம். ஒரு ஸ்கூல் ஃபீஸு, ஒரு காலேஜ் ஃபீஸு, ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு அப்படின்னா நம்ம கடன் வாங்குவோம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கோ நம்மகிட்ட எக்ஸ்ட்ராவாக ஒரு பேமெண்ட்டு கேஷ் இருந்தால் தானே போவோம். அதற்குண்டான அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். இதுதான் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நிகரற்ற பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு. நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக வரும். மேஷராசிக்காரர்கள் எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, யாரெல்லாம் சார் நான் தொழிலையே மூடிடலாங்கிற அமைப்பில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்களோ, அவங்களெல்லாம் மள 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 மளவென்று மேலே ஏறி வரக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் ரொம்பவும் சூடாக பரபரப்பாக தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. இது காலகட்டங்களில் ஃபியூஸ் போன பல்பு மாதிரி, காற்று போன பலூன் மாதிரி டோட்டலாக சுருண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாகவே இருக்குது. நிறைய பேர் இதெல்லாம் வெளியில் சொல்லிக்கிறது இல்லை. சொன்னால் சார் எங்களுக்கு தொழில் போயிடும் சார், வருமானம் போயிடும் சார், நாங்கள் ஏதோ ஒரு பகட்டாக அப்படியே மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் சார் அப்படின்னு தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக சொன்னோம்னா அவங்களுக்குள்ளர ஒரு படபடப்பு, ஒரு பயம், குறிப்பாக இரவு நேரங்களில் தூக்கமின்மை, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையின்மை, இது எல்லாமே அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கு. ஸோ ஒரு பாலைவனத்தில் போகும்போது எப்படி ஒரு ஓயாசிஸை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பூரிப்பு ஏற்படுகிறதோ அதை போன்ற ஒரு காலகட்டம்.
கண்டிப்பா சார். இப்ப மேஷ ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது?
இந்த சனி வக்கர பயிற்சியில் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த பலனை வந்து மேலோட்டமாக பலனாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறது வந்து இவங்களுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசிக்கு ஜூலை 29ஆம் தேதி வந்து பிறகு 13/9 வரை செவ்வாய் அங்குதான் இருக்கிறது. அப்போ இந்த வக்ர சனியின் உக்ர பார்வை செவ்வாய் மேல் வந்து விழுகும். பெண்களுக்குன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்ங்கிறது கணவனை குறிக்கக்கூடியது. அது இங்கே 6ஆம் இடத்துல வந்து அமர்வதன் மூலம், 6ஆம் இடம்ங்கிறது 7ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. அப்போது கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள் வரும். சார் எங்கள் வீட்டிலலாம் இதெல்லாம் எப்பொழுதுமே இருக்குது சார், புதுசாக இதனாலலாம் இல்லை சார் அப்படின்னு நிறையா பேர் சொல்லலாம். ஆனால் இது காலகட்டங்களில் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அதனால் அடக்கி வாசிக்கிறது, வாயவே திறக்காமல் இருக்கிறது, பேசாமல் இந்த காதலை வாங்கிட்டு அந்த காதலை விட்டுறது, இன்னும் லிட்ரலாக சொன்னால் ரெண்டு காதலையும் பஞ்சு வச்சுக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு இந்த ட்ராவல் ஸ்மூத்தாக இருக்கும். இல்லைன்னா நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உக்காந்தா குத்தம், உக்காரலன்னாலும் குத்தம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆண்களை பொறுத்தவரை 6ஆம் இடத்தில் ராசியாதிபதி செவ்வாய் இருக்கும் பொழுது கொஞ்சம் கரடுமுரடான ஏதாவது ஒரு கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இது ஒரு கொஞ்ச காலம்தான். அப்புறம் செவ்வாய் வந்து நிவர்த்தி ஸ்தானமான தனது 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாமுக்கு வந்து 13/9 வந்துடுவார். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நீங்கள் சொல்கிற அந்த யதார்த்தமான சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வக்ர சனி என்பது மேஷராசிக்கு நன்றாக தூக்கி கொடுப்பதற்கு, எடுத்து கொடுப்பதற்கு, எங்கெல்லாம் இவர்கள் அடிபட்டார்களோ அங்கெல்லாம் டிங்கரிங் பார்த்து, பெயிண்டிங் பார்த்து பளபளவென்று இவர்களை மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது.
சார், இப்ப இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியின் போது செய்ய வேண்டிய பரிகாரம்னா அது என்னது சார்?
பைரவர் வழிபாடு.
அஷ்டமி திதிகளில், குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி திதிகளில் அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பிரதானமான பைரவர், எல்லா சிவன் கோயில்லையும் பைரவர் இருக்கும், பிரதானமான பைரவர் கோயிலில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம், இந்த வழிபாடுகள் இவர்களை ஒரு கவச்சம் போல் பாதுகாப்பு கொடுக்கும்.
கண்டிப்பா சார். சார், மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும், எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் வேல்சங்கர் சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.